வணக்க மக்களே! மைவி3 வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா, திடீர்னு பரபரப்புல சூழ்நிலையில இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திரா மாநிலத்தில போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா, நடக்க இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வருகிற 21ஆம் தேதி போராட்டம் ஆந்திரா மாவட்டத்தில மைவி3 எதிர்த்து போராட்டம் பண்ண போகிறாங்க. மைவி3 எதிர்த்துன்னு சொல்ல முடியாது. ஸோ மைவி3 ஆனது வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் வாழ்வாதாரத்திற்கு ஒரு ஒளி விளக்காக இருக்கும்னு நினச்சோம். ஸோ தற்போது வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் பணம் கிடைச்சா போதும் அப்படின்ற சூழ்நிலைக்கு இருக்குது. ஸோ அதே மாதிரி மக்களோட பணம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு எல்லாருமே கேள்விக்குறியாக தான் வந்து இருக்காங்க இப்போதைக்கு. ஆனால் 100% பணம் வந்து கிடைக்கும், அது மட்டும் பார்த்திங்கன்னா உறுதியாக வந்து அளித்திருக்காங்க. ஆனால் எப்போ அளித்து, அதாவது எப்போ அந்த பணத்தெல்லாம் திருப்ப கொடுக்குவாங்க, ஸோ மறுபடியும் மைவி3 ஆனது வழக்கம் போல் இயங்கும் அப்படின்றது மட்டும் மக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பை இறங்கணும். அதே மாதிரி நிறைய பேர், அதாவது 80% வந்து பார்த்திங்கன்னா மைவி3 வந்து கண்டிப்பாக நடக்கும், மீண்டும் நடக்கும் அந்த வழக்கு முடிந்த உடனே அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பில் தான் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி நிறைய பேர் எங்கள் எம்டியே காணோமே, எம்டி இருக்காரா இல்லையா, எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே வந்து கொடுக்கலையே. ஸோ இந்த ஆந்திராவில் நடக்கிற போராட்டத்துக்கு பிறகாவது அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுப்பாங்களா? ஸோ இந்த அதாவது இந்த போராட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த போராட்டம் நடக்காத இருக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நடவடிக்கை எடுக்கிறதாகவும், ஸோ இந்த போராட்டத்துக்கு முன்னாடியே ஒரு அறிவிப்பு வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து கொடுக்குறதாகவும், ஸோ தற்போது வந்து பார்த்திங்கன்னா பரவலாக பேசப்பட்டிருக்கு. ஸோ இன்னும் வந்து ஓரிரு தினங்களுக்குள்ளார எம்டி வந்து கண்டிப்பாக பேசியே ஆகணும். ஸோ இல்லைன்னா இந்த போராட்டம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக தமிழ்நாட்டிலையும் நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஏதாவது ஒரு போராட்டமாக ஏதாவது பண்ணி விடிவு காலம் வந்து கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா யோசிச்சுட்ருக்காங்க. எங்களுக்கு கட்டின பணத்தை கொடுத்தா கூட போதும் அப்படின்ற சூழ்நிலையில தான் இப்போ வந்து மைவி3 வாடிக்கையாளர்கள் அனைவருமே இருக்காங்க. ஏன்னா ஒரு மாதம் கூட பேமெண்ட் எடுக்காதவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஸோ ஒரு மாதம், அதாவது நிறைய பேர் எடுத்திருந்தாலும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எடுக்காமல் இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்எல்எம் கம்பெனி, மோசமான கம்பெனி அப்படின்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கேஸ் போட்டப்போ இழுத்து மூடிட்டு போய்க்கலாம். ஸோ ஏன் அந்த அளவுக்கு தாமதம் பண்ணுறாங்க? ஸோ கம்பெனி நல்ல முறையிலையா இருக்கா இல்லையா அப்படின்னு இந்த கோர்ட் வந்து பார்த்திங்கன்னா விரைவில் வெளியிடணும் அப்படின்றதுக்காக மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த போராட்டத்துக்கான ஒரு அறிவிப்பு வந்து கொடுக்கறதா தற்போது வந்து பரவலாக பேசப்பட்டிருக்கு. நிச்சயமாக அந்த போராட்டத்துக்கு பண்ணலாமா வேணாமா அப்படின்னு உங்களோட கமெண்ட்ஸுக்குள்ள பதிவிடுங்க. ஸோ என்ன கேட்டிங்கன்னா ஏதாவது போராட்டம் பண்ணியாவது நம்மளுக்கான வாழ்வாதாரம் கிடைக்கணும் அப்படின்றதுக்கோசரம் தான். ஸோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பதிவிடுங்க. அதே மறக்காமல் பண்ணலாம் அப்படின்றவங்க ஒரு லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.